சிவப்பு அரிசி ஊட்டச்சத்து நிறைந்தது என்பதோடு பாரம்பரியமான உணவும் கூட. இது மற்ற அரிசி ரகங்களை காட்டிலும் சத்து கொண்டது. நம் பாரம்பரிய அரிசியான சிவப்பரிசியை பெருமளவு பயன்படுத்துவதில்லை. சிவப்பு அரிசி தரும் நன்மைகள் குறித்து தெரிந்து கொள்வோம். சர்க்கரை நோய். பொதுவாக சர்க்கரை நோயாளிகள் அரிசி உணவை சாப்பிடவே கூடாது என்று சொல்வார்கள். ஆனால் சர்க்கரை நோயாளிகள் சிவப்பு அரிசியை எடுத்துக்கொள்ளலாம். இது உடலில் இருக்கும் என்சைம்ஸோடு இணைந்து செயலாற்றுகிறது. அதில் ஒன்று குளுக்கோஸ் மற்றும் இன்சுலின் சுரப்பு. இதில் இருக்கும் மெக்னீசியமானது இன்சுலின் சுரப்புக்கு உதவுகிறது. சிவப்பு அரிசி சாப்பிடுபவர்களுக்கு டைப் டூ diabetes அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இதில் இருக்கும் குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த செய்வதால் அது சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மை செய்யக்கூடியது. எடை இழப்பு. சிவப்பு அரிசி எடை இழப்பை ஊக்குவிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இதில் கொழுப்பு இல்லாததால் உடலில் எடை அதிகரிக்க செய்யாது. இது கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து இரண்டையும் கொண்டுள்ளது. உடலில் சேரும் உயர் கொழுப்புகளை கட்டுப்படுத்த அதிலிருந்து விடுபட சிவப்பு அரிசியை பயன்படுத்துவது நல்லது. கொழுப்பை குறைக்கலாம். சிவப்பு அரிசியில் மட்டும்தான் வைட்டமின் இ உள்ளது. இது உடலில் இருக்கும் எல்டிஎல் என்னும் கெட்ட கொழுப்பை குறைக்க செய்கிறது. மேலும் இது இதய ஆரோக்கியத்துக்கும் நன்மை செய்யக்கூடியதாக இருக்கிறது. இதிலுள்ள மோனோகொலைன் கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்தும். அன்றாடம் உடல் வேலை செய்ய தேவையான ஆற்றலை இது வழங்குகிறது. இது நார்ச்சத்து கொண்டிருப்பதால் மலச்சிக்கல் இல்லாமல் வைத்துக்கொள்ளும். இதன் சத்துக்கள் அனைத்தும் ஸ்டார்ச்களாக உடலில் சேமிக்கப்படுகிறது. சிவப்பரிசி செரிமானத்தன்மை மேம்படுத்தக்கூடியது. இது உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்றி குடல் இயக்கங்களை எளிதாக்குகிறது. இதனால் மலச்சிக்கல் பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. menopause பெண்களுக்கு. மாதவிடாய் சுழற்சி முடியும் நிலையில் இருக்கும் பெண்களுக்கு menopause கால அறிகுறிகள் மிதமாகவோ தீவிரமாகவோ இருக்கும். இந்நிலையில் அதிக கொழுப்பு, உயர் இரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு இரும்பு சத்து குறைபாடு, இரத்த சோகை பிரச்சனைக்கு தீர்வாக கூடும். எலும்புகள் மற்றும் பற்களை பராமரிக்கவும் செய்கிறது. இது ஆர்த்ரைட்டிஸ் மற்றும் ஆஸ்டியோபோரோசிஸ் பிரச்சனைகளை தடுக்க செய்கிறது. asthma. சிவப்பு அரிசி நுரையீரலை பாதுகாக்கும் சத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. இதில் இருக்கும் மெக்னீசியம் asthma வின் தீவிரத்தை கட்டுப்படுத்தக்கூடும். இதில் இருக்கும் செலினியம் தொற்று நோய்கள் உடலில் அண்டாமல் பாதுகாக்க செய்கிறது.
இதயத்திற்கு நன்மை செய்கிறது. மற்ற அரிசியில் இல்லாத அளவுக்கு இதில் vitamin B one, B three, B six, இரும்புச்சத்து, magnesium, zinc, manganese, selenium, phosphorus போன்ற மினரல்ஸ் அதிகமாக நிறைந்துள்ளது. இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் இதயத்துக்கு நன்மை செய்யக்கூடியது. சரும நன்மை. சிவப்பு அரிசி உடல் ஆரோக்கியம் போன்று சருமத்துக்கும் அதிக நன்மைகளை செய்கிறது. சிவப்பு அரிசியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராட செய்கிறது. இதனால் சருமம் வயதான தோற்றத்தை தள்ளி போக செய்கிறது. மேலும் சரும சுருக்கம் மற்றும் யூவி ரேஸ் தாக்கத்தால் உண்டாகும் பாதிப்பை குறைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நம்புகிறேன். இது பிறருக்கும் பயன்பெற இதனை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.